அந்த பருவகால ஆண்டு என்ன, அது வந்து பருவகாலங்கள் நம்மளோட கேலண்டர் பருவகாலங்களோட என்ன ஒத்து இருக்கணும், அதில் அதாவது மாறிடக்கூடாது, அது விட்டு விலகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை வந்து அவர் தெளிவாக வச்சுருக்கிறாரு.
ம். ம். ம்.
இப்போ சிலர் இது நினைக்கலாம், இங்கிலீஷ் கேலண்டர் பின்னாடி தானேங்க வந்துச்சுன்னு. பின்னாடி வந்தாலும் கூட இப்போ நம்ம ரெஃபரன்ஸுக்காக அதை எடுத்துக்கிடுவோம்.
ஆ, ஆ, ஆ.
ஆமாம், ஏன்னா அதை சரி பண்ணி இப்போ என்னன்னா, இப்போ நாலு தேதி ஆங்கில தேதிகளை நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் நம்ம அந்த எப்படி நம்ம பருவகால ஆண்டுலேருந்து விலகி இன்னைக்கு சித்திரை ஒன்று அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் தெளிவாகும்.
ம்.
இப்போது ஒரு ஆண்டை நிர்ணயிக்க சூரியனை நம்ம எங்கேருந்து புறப்பட வைக்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இது ஒன்று, அந்த உத்தராயண நேரத்திலிருந்து என்ன துவங்கி ஒரு பெண்டுலம் கிளாக் அப்படிங்கும் பொழுது அது முன்னும் பின்னுமாக டூ ஒன் ஃபோர்னு சொல்லக்கூடிய மாதிரி போயிட்டு வர்றதுனால, அதாவது ஒரு ஆண்டை நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ இப்போ நான் சொன்ன இந்த நாலு இங்கு ஆங்கில தேதிகளை இப்போ நம்ம திருப்பி பார்க்கலாம்.
மார்ச்
மார்ச் இருபத்தொன்று சூரியன் பூமத்திய ரேகை, அதாவது ஈக்குவேட்டார் மேலே வந்துடுது. திருப்பி ஜூன் இருபத்தொன்று வடக்கு நோக்கி பயணம் செஞ்சு அதிகபட்சமாக உத்தராயணத்துக்கு போகுது.
உத்தராயணத்துக்கு வந்துடுது. ம்.
திருப்பி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணு அந்த இருபத்தி ரெண்டில் ஏன்னா உங்களுக்கு வந்து பூமத்திய ரேகை வந்து பழையபடி அது தட்சிணாயனம் தட்சிணாயனத்துக்கு போயிடுது.
ம். ம். தட்சிணாயனத்துக்கு போகுது. ம். ம்.
அப்போது நீங்கள் இதை பூமத்திய ரேகையிலிருந்து ஆரம்பித்து ஏன்னா அப்படியே வடக்கு அதிகபட்சமாக வடக்கு போய் திருப்பி பூமத்திய ரேகை வந்து உத்தராயணம் போய் பழையபடி பூமத்திய ரேகை வந்தால் ஒரு வருடம்னு வச்சுக்கிடலாம்.
ஆ, சரி.
இல்லை தட்சிணாயனத்திலிருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது உத்தராயணம் தொட்டு மீண்டும் தட்சிணாயனம் வர்ற வரைக்கும் ஒரு ஆண்டுன்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
இதில் என்ன அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே இந்த பூமத்திய ரேகை என்ன அதிகபட்சமாக வடக்கு நோக்கி செல்லக்கூடிய என்ன இதுவரைக்கும் நாம் படித்து வந்தது கடக ரேகை, என்ன அதுக்கப்புறம் திருப்பி பழையபடி பூமத்திய ரேகை, திருப்பி என்ன மகர ரேகை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம்.
ம். அதாவது தட்சிணாயனம் பக்கம் இருக்கிறது மகர ரேகை, உத்தராயணம் பக்கம் இருக்கிறது கடக ரேகை, நடுவில் இருக்கிறது பூமத்திய ரேகை.
ஆமாம், கடக ரேகை அப்படின்னு நம்ம பூமத்திய ரேகை.
ம்.
இப்போ எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ இதுல நம்ம என்ன தெரியணும் அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய இந்த கேலண்டரானது இந்த நாள்காட்டியை நாம எப்படி முடிவு பண்றோம் அப்படிங்கிறது நம்ம பருவ காலங்களுக்கு ஒத்து வருதா, அது ஆங்கிலம் அவங்க போப் கிரிகரி கிரிகோரியன் கேலண்டர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அது வந்து பருவ காலத்துக்கு அவங்க அப்படியே மேட்ச் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, என்னைக்கு தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கணும்னு தெரியறதுக்கு முன்னால ஆண்டிலேயே இரண்டு வகை இருக்கு அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும்.
ஓ.
ஒன்று நட்சத்திர ஆண்டு அல்லது சூரிய ஆண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு.
ம்.
அதாவது இது ஒன்றும் ரெண்டும் ரொம்ப ஈஸி தான்.
இப்போ சூரியன் வானத்துல ஒரு ஒரு புள்ளியிலிருந்து தனது பயணத்தை துவங்குதுன்னு வச்சுக்குவோம். அது அப்படியே முழுசா ஒரு சுற்று முடித்து கொண்டு மீண்டும் அதே புள்ளிக்கு வரக்கூடியது ஒரு நட்சத்திர ஆண்டு அல்லது ஒரு சூரிய ஆண்டு, சைடீரியல் இயர் அல்லது சோலார் இயர்னு ஆங்கிலத்தில் சைடீரியல் சோலார் இயர், அது ஈஸி.
சோலார் இயர் அது ஈஸி. ஆ.
ஆமாம், அது சைடீரியல்னு கொஞ்சம் டெக்னிக்கல், அது தேவையில்லை.
ம். ம்.
சோலார் இயர்னு வச்சுக்கிறோம். இன்னொன்று டிராபிக்கல் இயர். இப்போ நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, தட்சிணாயனத்திலிருந்து ஆரம்பித்து திருப்பி உத்தராயணம் போய் திருப்பி தட்சிணாயனம் வர்ற அந்த காலத்தை நாம் அளவீடு செய்தோம் என்றால் அது வந்து பருவகால ஆண்டு, அதை டிராபிக்கல் இயர்னு சொல்கிறோம்.
ம். ம். அதுவும் பருவகால. ம்.
இப்போ இந்த ரெண்டு ஆண்டும் ஒரே கால அளவை கொண்டதில்லை, ஒரே டியூரேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த நிர்ணயம் இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, தமிழ் புத்தாண்டு எப்படி நிர்ணயிக்கணுங்கிறதுக்கு இந்த ரெண்டு. இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திர ஆண்டை பற்றி பேசணும், இந்த பருவகால ஆண்டை பற்றி பேசணும். இதில் சூரியன் ஒரு புள்ளியில துவங்கி அந்த சூரிய வருடத்தை சோலாயரை முடிக்க அதே புள்ளிக்கு மீண்டும் வர்ற இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி இவர் இப்போ உதாரணமாக தட்சிணாயனத்திலிருந்து துவங்குச்சுன்னு வச்சுங்க சூரியன், சூரியன் இங்கே மீண்டும் இருபது நிமிஷம் முன்னாடி வந்துடுது.
ம். ம். ஓஹோ! சரி சரி.
அப்போ டிராபிக்கல் இயர் இருபது நிமிடங்கள் குறைவாக இருக்கு சூரிய ஆண்டை கணக்கு பண்ணு.
ஓஹோ! ஆ.
இது என்னடா மேஜிக்கெல்லாம் இல்லை, இது இது சின்ன விஷயம்தான்.
ம்.
இதை வந்து கிட்டத்தட்ட கிரீக் சயின்ஸில் நீங்கள் அந்த அறிவியல் வரலாறு, அறிவியலின் வரலாறு அப்படின்னு நம்ம படிக்கும் பொழுது ஹிப்பார்கஸ்னு ஒருத்தர் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, என்ன சொன்னார் அப்படின்னா, நாம் நினைக்கிற மாதிரி சூரியன் சாஞ்சி சுற்றிக்கிட்டு இருக்கு, ஆனால் அந்த சுத்து மாத்திரம் இல்லை, அது கொஞ்சம் ஒரு சுழற்சி மிக்க ஒரு சுத்தாக இருக்கு.
ம். ஓ!
பிரிசிஷன் சொல்றோம். இப்போ சைக்கிளில் நம்ம இப்படியே சுத்திக்கிட்டே கொஞ்சம் கோட்டம் விழுந்து சுத்தும்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சில வண்டி இப்படி இப்படி போகும் அந்த மாதிரி.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். போகிற பேஸில் வண்டி பார்ப்போம். ஆமாம் ஆமாம். அலைன்மெண்ட் அலைன்மெண்ட்டில் தப்பு.
ஆ ஆ அப்போ ஆமாம்.
ஆ.
இப்போ இந்த இப்படி சுத்துறதுனால என்ன, இந்த இது வந்து இதை இன்னமும் நாம சில படங்களை வச்சு நம்ம பின்னால இது வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சூரியன் தனது அச்சில் என்ன வெறுமனே சுத்தவில்லை, ஒரு சுழற்சியுடன் சுத்துகின்றது.
ம். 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 ஓ! சரி சரி சரி.
ஆமா. இப்போ இதன் விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இருபது வருஷம் குறைவு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா அந்த டிராபிக்கல் இயர்.
ம்.
இப்போ ஒரு மணி நேரத்தில் எத்தனை இருபது நிமிஷம் இருக்கு? மூணு இருபது நிமிஷம் இருக்கு.
ம்.
ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் இருக்கு? இருபத்தி நாலு.
ம்.
இப்போ மூணு இன்ட்டு இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு.
ம்.
எழுபத்தி ரெண்டு வருடங்களுக்கு ஒரு நாள் நாம் பின்தங்கிடுவோம் ஆண்டுல.
ம். ஓஹோ!
அதாவது பருவகால ஆண்டு சூரிய ஆண்டை விட எழுபத்தி ரெண்டு வருடங்களுக்கு ஒரு நாள் தள்ளிவிடும், தள்ளி போய்விடும்.
ம். ம். ம்.
இப்போ ஒரு மாதம் தள்ளி போகணும்னா எத்தனை வருஷம் ஆகணும்னு சொல்லுங்க? கணக்கு ஈஸி.
அடேயப்பா! ம்.
எழுபத்தி ரெண்டு. அப்போ முப்பது நாள் போகணும், முப்பது இன்ட்டு எழுபத்தி ரெண்டு.
ம்.
சரிங்களா? இப்போ நாம டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து ஜனவரி பதினாலு போயிட்டோம்,
ம். ஓ! கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி, தள்ளி, தள்ளி.
தள்ளி தள்ளி போயிட்டோம். அதாவது இப்போ ஆங்கில வருடங்கள், ஏன் ஆங்கில தேதிகளை இப்போ நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அவங்க அதை வந்து பருவ காலத்தோட இணைச்சி அதை அதை என்ன டியூன் பண்ணி வச்சுட்டாங்க, சிங்க் சிங்க் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, அது சிங்க் ஆயிட்டேன்டா அப்படின்ற அந்த ஆண்டும் ஆங்கில தே வருடமும் பருவகால ஆண்டும் it is no synchronous.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அது
இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா, மார்கழியிலேயே நமக்கு வந்து சூரியன் வந்துருது.
வந்துடுது.
ஆனா நம்ம தை வரைக்கும் காத்திருக்கோம்.
காத்திருக்கிறோம்.
ம்.
டிசம்பர் இருபத்தி ரெண்டானது மார்கழியா இருக்கு நமக்கு.
ஆமா.
ஆனா ரெண்டாயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த செய்தியை நாம ஃபாலோ பண்றோம்.
ம். ஓஹோ! ம்.
ஏன்னா சொல்லியிருக்கலாம், மகரத்துக்குள்ள வந்தா மகரத்துக்குள்ள சூரியன் வர்றது நல்ல விஷயம்தான்.
ம்.
ஆனா அதுக்கும் பருவகாலம் விவசாயிக்கு மாத்திரமல்ல, அனைத்து உயிரினங்களுக்கும் எந்த ஆண்டு இதுல முக்கியம்.
ம். ம். ம்.
இதுல நீங்க மகரத்துக்குள்ள வர்றதை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் you know என்ன அறிவியல், என்ன சொல்றது, ஒரு உற்று நோக்குதல், அது ஆப்சர்வேஷன், அதெல்லாம் ரொம்ப.
ம்.
இந்த பருவகால ஆண்டை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு குச்சியை நீங்க செங்குத்தா உங்க வீட்டு முன்னாடி நட்டு வச்சுட்டீங்கன்னா போதும்.
ம்.
இந்த சூரியனோட அந்த நிழல் அந்த இதை வந்து நீங்க மார்க் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஸ்கேலில் கோடு போட்ட மாதிரி கோடு போட்டுடலாம்.
ம். இது தமிழ்ல இருக்கு. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ,
இல்லை இல்லை தமிழில் நிச்சயமாக இருக்கக்கூடிய அதுதான்.
நெ நெடுநல் வாடைன்னு ஒரு நூல் இருக்கு. பத்து பாட்டுல. அதுல அரசனுக்கு மாளிகை கட்டுறப்ப, சித்திரை மாதத்து பத்தாம் நாளில் ஒரு குழி தோண்டி அதுல ஒரு கு நீங்க சொல்ற ஸ்கேல் நிப்பாட்டுவானாம்.
ம் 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 ஆமாம், செங்குத்தா நிப்பாட்டணும். அது தூக்கு குண்டு வச்சா நிப்பாட்டிடலாம்.
நிப்பாட்டிட்டு இல்ல இப்ப ஏன் நிப்பாட்டுறான்னா, இப்ப சூரியனுடைய இதுபடி இந்த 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 கம்பு இருக்கு இல்லையா?
ஆமாம். ம் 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 ஆமாம் ஆமாம்.
கம்புடைய நிழல் விழுகும் இல்லையா? அந்த நிழல்ல வானம் தோண்டுவானாம்.
ஆ ஆ ஆ ஆ ஏற்றபடி சரி.
சூரியனுடைய அமைப்புக்கு ஏற்றபடி நிழல் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி விழுகுமா.
ஓ ஆமாம். ம்
இப்படி நாலு இது இது பண்றப்ப இதே கணக்கு தான் அவன் பண்றான்.
ம் ம். இல்லை, அதாவது அந்த செங்குத்து, அதான் அந்த செங்கோல்ங்கிறதுல நான் என்ன நினைக்கிறேன்னா அது வந்து அறிவின் சின்னமாகவும் நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா. இருக்கலாம்.
அதாம்மா, அது ஒரு ஏன்னா அது சீர்தூக்கி எதையுமே துல்லியமாக செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது தானே நம்ம செங்கோல் அப்படின்றது கூட நம்ம சொல்கிறோம்.
அதான், அதான். ஆமா. ம், ம்.
அதனால் இப்போ அதனால இப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இன்னொரு இன்னும் நேயர்களுக்கு இன்னும் தெளிவாக புரியணும்.
ம்.
இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழித்து ரிபப்ளிக் டேயோட கோயின்சைட் ஆயிரும் நம்ம மகரத்துக்குள்ள சூரியன்.
வர்றது.
ஆமாம். அப்புறம் இன்னொரு ரெண்டாயிரம் விட்டீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும் உங்களுக்கு சொன்னால், வேலண்டைன்ஸ் டேயும் பொங்கலையும் ஒன்றா கொண்டாடிக்கிட்டு இருப்போம்.
ஓஹோ! சரி, சரி, சரி.
அப்போது நாம் நட்சத்திர ஆண்டு சோலார் இயர், இப்போ நம்ம பஞ்சாங்கத்தில் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம், இதில் ரெண்டுமே இருக்குது.
ம். ம்.
அவன் ரெண்டுமே சொல்கிறாங்க, இது ரெண்டையுமே சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் நாம் எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பருவ காலத்துக்கு தேவைப்படாத அந்த, அதாவது ஒத்து வராத அந்த சூரிய ஆண்டை நாம் எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறோம். ஓ!
ஆமாம், அதாவது சோலார் இயர்.
ம்.
இதை இப்போ எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு நம்ம அதாவது அவர்கள் அஸ்ட்ரானமி, நான் வந்து அஸ்ட்ரானமியில் நான் வல்லுநர்னு வானிய வானவியல் வல்லுநர் அல்ல, பட் வானவியலில் ஒரு ஒரு ஈடுபாடு.
ம்.
இப்போ என்ன அப்படின்னா,
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இது ஆண்டாள் தன்னுடைய ப பாட்டில் சொல்கிறான். ஆம், அதாவது ஆண்டாள் மட்டும்தான் அறிவியல் பேசக்கூடிய ஒரு பெண்மணி.
ஓ ஓ ஓ
அதுக்கு முன்னாடி இங்கே பார்க்கல, பின்னாடி பார்க்கல. நம்ம வந்து அது என்ன நினைக்கிறோம்னா வெறும் பக்திக்குரிய பாட்டு அப்படின்னு நினைக்கிறோம்.
அப்படிதான் நானும் கூட ஓரளவு அந்த மாதிரி தான்.
ஆமாம்.
ஆ
நாலாவது பாட்டில் மழை பெய்கிற விஞ்ஞானம் சொல்லுவா.
ம் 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 ம்
ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகிற வேலுங்கிற பாட்டில் சொல்லுவா. சூரிய வெளிச்சத்தில் கடல் நீர் ஆவியாகி வெப்பமாகி மேகமாகி மின்னலாகி இடியாகி மழையாக பெய்யுதுங்கிற விஷயத்த
ஓ ஓ ஓ ஓ ஏ அதைத்தான் இன்னைக்கு மெட்டீரியாலஜின்னு போட்டு வானிலை மையம்னு.
சொல்கிறா.
சரி.
அதை சொல்கிறா, அதை அது சொல்லிடுறா. இன்னொரு பாட்டில் என்ன பண்ணுறா அப்படின்னா, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அப்படிங்கிறா. இதே வார்த்தை இருக்குது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
ஒரு கோள் உதிக்கும் பொழுது மற்றொரு கோள் அஸ்தமனமாகக்கூடியதை அன்னைக்கு தேதியில் நடந்த அந்த ஒரு அருமை அருமை.
ஆமாம், பாட்டு அது. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இன்னைக்கு மூணு கோள்கள் தெரியும்னு சொல்கிறோம்ல, அவ ரெண்டு கோளை கனெக்ட் பண்ணுறான்.
ம் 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 ம்
எப்படின்னா, மார்கழி மாதத்தில் வெள்ளி எழுந்துன்னா என்ன அர்த்தம்னா, விடிவெள்ளி வருகிற போது வியாழ கிரகம் மறைஞ்சிருமா, வியாழம் உறங்கிட்டுங்கிறா.
வீனஸ். ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ அஸ்தமனம். ரைட்.
ஆச்சரியம், கலீலியோ வந்து டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சது பதினாலாம் நூற்றாண்டுல, இவ எட்டாம் நூற்றாண்டுல பாடுறான்.
ம் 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 ம்
இவருடைய கணக்கவே இதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நம்ம அறிவியல் விஷயங்கள் இதில் இருக்குங்கிறது பெரிய ஆச்சரியமா இருக்குது.
ம் ம்.
ம்
இல்லை, வியாழன், வெள்ளி, அப்புறம் சனி இவைகளெல்லாம் வெறும் கண்களுக்கு புலப்படக்கூடிய கோள்கள் தான்.
ம் ம்
கலீலியோ டெலஸ்கோப்பு கண்டுபிடிச்சது எதை காமிச்சதுன்னா, வியாழனை சுற்றியும் கோள்கள், இது துணைக்கோள்கள் உள்ளன அப்படிங்கிறத அவர் பார்க்கிறார்.
ஒவ்வொன்றுக்கும் துணைக்கோள்கள்.
ஆமாம், அதாவது இந்த ஒன்றும் இல்லை, இந்த கோள்கள் வெறும் வெறும் கண்களுக்கு புலப்படக்கூடிய கோள்களானது அஞ்சு.
ம் ம்
இது இன்னொரு விஷயம், சுவாரஸ்யமான விஷயம். ஒரு சமயம் என்கிட்ட ஒரு அறிவியல் அஸ்ட்ரானமி வானவியல் ஒரு சிறிய சொற்பொழிவை நிகழ்த்திட்டு ஒரு பள்ளியில், அது அரசு பள்ளியில், சாயந்தர நேரத்தில் ஒரு சின்ன இந்த மாதிரி ஸ்கை வாட்ச்னு சொல்லக்கூடிய வானத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு ஏற்பாடு, நட்சத்திரங்களை. அப்போது ஒரு பெண், ஒரு ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பெண் என்னிடம் கேட்ட கேள்வி என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது. அது ஏன் வாரத்துக்கு ஏழு நாள் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டுச்சு.
நியாயமான கேள்வி.
ஏம்மா உனக்கு என்ன பத்து நாள் வச்சா சந்தோஷமான்னு? இல்லை இல்லை, ஏன் ஏழு நாள் வச்சுருக்காங்க, எனக்கு ஏன் ஏழு நாள் வச்சுருக்காங்க சொல்லேன் பாப்பா.
ம்
சில பேர் ஏழு மலை ஏழு மலை அப்படிலாம் பல விஷயங்கள் சொன்னாங்க.
ஏழு பிறப்பு, ம் ஏழு கடல் ஏழு மலை.
ஏழு பிறப்பு, ஏழு கடல், ஏழு மலைலாம் சொல்கிறாங்க, அது முன்னோர்கள் அந்த மாதிரி.
ஆ
இல்லை, இதுக்கு ஒரு சின்ன அறிவியல் பின்னணி இருக்குது. இந்த ஏழும் வானத்தில் முறையாக தோன்றி மறையக்கூடிய என்ன ஒரு பொருளை குறிக்கும்.
ஓ
அதில் அன்னைக்கு தேதியில் உங்களுக்கு எது கோள், எது நட்சத்திரம், எது துணைக்கோள், அந்த அறிவெல்லாம் இதுக்கு தேவையே இல்லை.
ம்.
இப்போது கிளாக்கில் வந்து உங்களுக்கு எல்லா அந்த நிமிட கைன்னு சொல்கிறோம் இல்லையா, நொடிக்கை, என்ன மணிக்கை, இது எல்லாமே முறையாக கரெக்டாக போகணும்.
ம். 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 ம்.
வேகமாக ஓடி அப்புறம் மெதுவான ஓட்ட வாட்சுன்னு சொல்லிடுவோம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால் இதில் இந்த ஏழும் சந்திரன் சூரியன் முறையாக என்ன காலையில் உதிச்சா அஸ்தமனமாய் திருப்பி காலையில் கரெக்டாக வந்துடுறாரு.
ம். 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 ம்.
அதே மாதிரி இதே மாதிரியான முறை அந்த சந்திரன் இது சூரியன் அஸ்தமனமாகும் பொழுது உதிக்கக்கூடிய அந்த சந்திரனை தான் பௌர்ணமிங்கிறோம்.
ஆமா.
அடுத்த நாள் ஒன்றும் இல்லை, துல்லிய ஒரு அடுத்த நாள் அஸ்தமனமாகும் பொழுது ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி வந்துடுவார், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இப்படி முன்னாடி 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 வந்து சூரியனோட சேர்ந்துடுவார்.
ம்.
சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அஸ்தமனம் ஆகிறத நம்ம அமாவாசைன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அப்போது ஒரு முறை இருக்கு.
ம்.
இது போக என்ன நட்சத்திரங்கள் எல்லாம் வானத்தில் வந்து ஃபிக்ஸ்டு, என்ன அவை நிலையானவை.
ம்.
இந்த நிலையானவைகளில் இவைகள் ஊடுருவி செல்பவையாக அவன் பார்க்குறான் முறையாக.
ஆ.
ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது திரும்பி திரும்பி அதையே செஞ்சு. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது விடிவெள்ளின்னு சொல்லக்கூடிய வீனஸ், அப்புறம் புதன்னு சொல்லக்கூடிய மார்ஸ், அதுதான் நம்ம முதல் சொல்லணும்.
ம்.
அவர் தான் சூரியனுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கார். அது பார்க்கணும்னா கொஞ்சம் காலையில் கொஞ்சம் சூரியன் சற்றே உதிக்கிறதுக்கு முன்னாடி தோ தெரியும்.
ம்.
சூரியன் அஸ்தமனமான உடனே பார்க்கணும். ஏன்னா அவர் அவர் பக்கத்துலேயே சுற்றிக்கிட்டு இருக்கார் இல்லையா?
ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அதனால ரொம்ப நேரம் கழித்து அவரை பார்க்க முடியாது.
ம்.
அதே மாதிரி வீனஸ், அது தலை உச்சிக்கு வராது.
ம்.
ஏன்னா அது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்னர் பிளானட்டுன்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கும் நமக்கும் இடையில இருக்குது.
ம்.
அதனால் அது நமக்கு தலைக்கு மேலே வராது.
ம். ம்.
ஏன்னா ஏன்னா சூரியனை சுற்றிக்கிட்டே தானே போகும் உங்களுக்கு.
ஓஹோ! ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நம்ம சொல்லக்கூடிய செவ்வாய், ஏன்னா வியாழன், சனி.
ம். ம்.
அப்போது இந்த ஏழு நாளில் செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி வந்துடுதா?
ம்.
என்ன அது போக சந்திரன், என்ன நம்ம சொல்லக்கூடிய திங்கள், ஞாயிறு, என்ன அவ்வளோதான் முடிஞ்சு.
ம். திங்கள், சூரியன்,
அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு.
ஏழு.
இந்த ஏழுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு
இதை அப்படியே திருஞான சம்பந்தர் சொல்றார்.
ஆ
அதாவது திருமறைக்காட்டிலேருந்து கிளம்புறாங்க, நீ போக வேண்டாம், நாள் நல்லா இல்லைங்கிறாரு திருநாவுக்கரசர்.
ம் ம்
என்ன இப்படி சொல்கிறீங்க, எல்லா நாளும் நல்ல நாள்.
ஆ ஆ
வேயூர் தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்களங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிக ஏழு நாள் நல்ல நாள்ங்கிறார்.
ம் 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 ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் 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 ம் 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 அருமை.
இந்த ஏழு நீங்கள் கோள் சொன்னீங்கல்ல, இந்த கோளை நாளுன்னு இன்னைக்கு சொல்கிறோம்ல, இது அன்னைக்கு அந்த பாட்டில் இருக்குது அது.
அதான் எல்லா நாளும் நல்ல நாள் அப்படிங்கிறதுக்கு ஆமாம் அருமையாக சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதான் இப்போ நம்ம இது ஓரளவு பேசியிருக்கோம்.
ஆ ஆ
இது ஒரு சில கேள்விகள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை, மூட நம்பிக்கை, முட்டாத்தனம் அப்படி இப்படி இப்படிலாம் சொல்லிப்படுறாங்க.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்
நாட்டுக்கு நாட்டு வேறுபடும், அது ஒன்றும் இல்லை. இப்போ ராகு காலத்தில் செய்யாத அப்படின்னு சொல்கிறோம் சிலதை.
ஆ ஆ
ஏன்டா எமகண்டம் முடிச்சவனா இருக்கான் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் உண்டுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது இவைகள் எல்லாமே இவைகளை நம்புறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய அளவில் ஒரு தீங்கு ஏற்பட்டுரும்னு நான் நினைக்கல.
ம்
ஆனால் அது அன்னைக்கு காலத்தில் அது அந்த மாதிரி இருந்திருக்கு.
ம்
இப்போது நான் வந்து ஒரு ஒரு பெரிய மருத்துவர்னு வச்சுக்கோங்க, ஒரு சர்ஜனாக இருந்து கொண்டு ஏன்னா அந்த சமயத்தில் உடனே தேவைப்படக்கூடிய ஒரு ஆப்ரேஷனை நான் செய்யாமல், ஏன்னா இந்த ராகாலமாக இருக்குது, ஏன்னா அது வந்து அது அது அறிவியலுக்கு.
ம் ஆமாம். இப்போ வந்து ராகு காலமாக இருக்குது, இது செய்ய முடியாது,
ஆமாம் ஆமாம்
ஒத்து வராது. இப்படி வைங்களேன், இன்னைக்கு எக்ஸாம் எனக்கு, ஆ நான் ராகு காலத்தில் எழுத மாட்டேன், நான் பத்து டு பன்னெண்டு ராகு காலம் அப்படின்னு போய் ப பதினொன்றைக்கு வரேன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை அப்படின்னா திங்கக்கிழமை யாரும் ஏழரை டு ஒம்பது வெளியில் கா ஆஃபீஸுக்கு போக முடியாது. காலண்டர் எடுத்து வச்சா ராகாலத்தில் தான் வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, அதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் அதாவது ஒரு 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 டைனமிக்ஸ், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உயிரோட்டம் இருக்கணும்.
ம் ஆ ஓட்டம், உயிரோட்டம்.
ஓட்டம், உயிரோட்டம்னு நம்ம சொல்லலாம். உதாரணமாக என்னென்ன இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஆசிரியராக இருக்கிறேன், டைம் டேபிள்னு ஒன்று போடுறாங்க.
ம்
இல்லை, அது எப்படி போடணும், என்ன போடணும், ஒரு நாளைக்கு இவருக்கு இரண்டு மணி நேரம் வரணும் அவருக்கு அப்படின்னு போடுறோம். அது இல்லைன்னா எல்லாரும் போய் முதல் வகுப்பில் போய் நான் எடுக்கவா நான் எடுக்கவான்னு அங்கே வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற முடியாது இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் இதை நான் என்ன பார்க்குறேன்னா ஒரு டைம் டேபிள். இப்போ உதாரணமாக இந்த ராகு காலத்தை எங்கள் பாட்டி நம்புனாங்க.
ம்
அவங்கள முட்டாள்னு சொன்னால் எனக்கு என்னோட இருதயத்தில் லேச நெஞ்சு வலிக்குது, கொஞ்சம் என்ன மனசில் சங்கடப்படுத்துது.
ம் ம்
அவங்க நம்புனாங்க. அதனால் நான் அதை நான் ரைட் அவங்கள அவங்க காலகட்டத்தில் அதற்கான விஷயங்கள் அதுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா அது அவங்க அவங்களால முடிஞ்சது.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து நாள் நம்ம இப்போ ஓடுற மாதிரி அவங்க ஓடலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு தேவையில்லை நூற்றி எட்டு சர்வீஸ் இல்லை.
ம்
ஏன்னா அன்னைக்கு தேதியில் வந்து
இல்லை, எமர்ஜென்சிக்கு உடனே வந்தால் நிற்ப நிற்க மாட்டாங்க யாரும்.
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரியான தேவைகள்.
அப்போ அவங்க அவங்க திட்டமிட்ட வாழ்க்கை தான் வாழணும்.
ஆமாம், வாழ்க்கை இன்றைக்கும் இப்போ அந்த நாளில் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ராகாலத்தில் இன்றைக்கி அதுக்கு எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. எங்கள் பாட்டி தான் சொல்லுது, திருவிழா சமயங்களில் வெளியே புழுதியில் விளையாடச் செல்வது நியாயமாகும். இதை வச்சு நான் இன்றைக்கும் ராகு காலத்தை நான் அதை தான் வச்சு, திருவிழா சமயங்களில் என்ன வெளியே புழுதியில் விளையாடச் செல்வது நியாயமாகுமா?
ம் எப்படி எப்படி சொல்லுங்க? ம் ம்
இது எனக்கு கிட்டத்தட்ட நான் அஞ்சாம் கிளாஸோ ஆறாம் கிளாஸோ படிச்சுட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்
நான் ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு விஷயத்தை செய்ய போகும்பொழுது, இப்போ வேணாண்டா கொஞ்சம் அத்தனை அத்தனை ஏன் பாட்டி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க இந்த மாதிரிடா அப்படின்னாங்க. இது என்ன ஒவ்வொரு நாளைக்கு நாளைக்கு அப்போது இது எப்படி ஞா- இது ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான்.
இப்படி ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இதை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ திருவிழான்னா தி திங்கள் ஏழு டு ஒம்பது, என்ன சமயங்களில் சனி, என்ன சனி உங்களுக்கு வந்து ஒம்பது டு பத்தரை
ம். திங்கள். ஆ. ஒரே நாள்ல.
ஒரே இதில் இல்லை, திங்கக்கிழமை ஏழு டு ஒம்பது ராகாலம், சனிக்கிழமை ஒம்பது டு பத்தரை ராகாலம்.
ஆ. ஓ! சரி. ம்.
ஏன்னா திருவிழா சமயங்களில் வெளியே வெள்ளிக்கிழமை என்ன பத்தரை டு பன்னெண்டு.
ம். ஆ. ராகு காலம். ஆ.
என்ன அதனால இந்த ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய முதல் என்ன எழுத்தை மாத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா வரிசையாக ஏழரையிலேருந்து அப்பையும் எனக்கு ஒரு கேள்வி வந்தது, அதனால் நாலரை டு ஆறோட முடிஞ்சிருது, ஏழரைக்கு தான் ஆரம்பிக்குது, ஏன் ஆறு ஆறுக்கு ஆரம்பிக்க மாட்டேங்குதுன்னு.
எழுத்து. ம். ம், ம்.
அதுக்கு என் பாட்டி விடை சொல்ல முடியல அவங்களால.
ம்.
பின்னால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது மாதிரி
ஆ. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு இதா இருக்குமா?
இல்லை, சூரிய அஸ்தமனம் வரைக்கும் நம்ம ராகுகாலத்தை வைக்கிறோம்.
ம்.
ஆனால் சூரியன் உதிச்சதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் விட்டு தான் ஆரம்பிக்கிறோம், ஏழரைக்கு தான் ஆரம்பிக்கிறோம்.
ஆ, ஓ! சரி, சரி, சரி.
ஆமாம், அது எனக்கு கேட்டால் பெரிய அளவில் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படாத வரைக்கும் அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தா. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை செய்ய போகும்பொழுது இப்போ ஒன்றும் இல்லை, நான் ட்ரெயினுக்கு டிக்கெட்டை புக் பண்ணியிருக்கேன், அந்த ட்ரெயின் கிளம்புற நேரத்தில் நான் போய் ஆகணும்னா நான் எந்த சமயத்துக்கு கிளம்புனா தான் போக முடியும்.
ஆமா. இல்ல நம்ம அதுக்கு ஒண்ணு செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது.
ம் ம்
இப்ப ஏழரை டூ ஒன்பது ராகு காலம்னு வச்சுக்கங்களேன்.
ம்
நம்ம அதுக்கு முன்னாடி கிளம்பிட்டா நல்லது அப்படின்னா, என்ன பண்றது?
அப்படின்னு ஆ ஆ ஆ
பெட்டிய தூக்கி வெளிய வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாரி காட்டுறது.
இன்றைக்கும் அதை என் வீட்டில் என் வீட்டுக்காரம்மா கூட செய்யுது.
ஆமா. அதாவது என்னன்னா, வெளிய வச்சுட்டோம்னா, ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் கூட ஆஃப் பண்ணிக்கிட்டே திரும்பி வந்துக்கலாம் அப்படிம்பாங்க.
ஆமாம், வண்டியை நகட்டி கொஞ்சம் வெளியில் வச்சிருக்கீங்க அப்படி ஒரு மன. ஆமாம், நானும் ஆமாம் அதனால்
ம். இல்ல இது இத இத நம்ம முட்டாள்தனம்னோ, மூடத்தனம்னோ சொல்றத காட்டிலும், மனித மனத்த பொறுத்த மட்டும் எந்த நேரத்தில கிளம்பணுமோடா, பார்த்து பார்க்காம வந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமாம்
அத பின்னாடி உணர்றதுக்கு பதிலா இத முன்னாடி சொல்லிக்கலாமா?
முன்னாடி இல்லை, அதாவது ஒரு பிரயாணம்ங்கிறது இப்போ இப்போ நீங்களும் அதிகமாக பிரயாணம் செய்யக்கூடியவர் தான்.
ஆமா.
நம்ம கிளம்பும் பொழுதே ஒரு மன ஒரு ஒரு மகிழ்ச்சியோட ஒரு திருப்தியோட கிளம்புனாலே அது ஒரு ஒரு பாதி இது வெற்றி, அதாவது என்ன சொல்கிறது, சேஃபாக அந்த பயணம் பாதி முடிவடைந்த மாதிரி தானே.
ஆ நல்ல நேரத்தில கிளம்பியிருக்கோம். பாதி வெற்றி. ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், அதனால் அதை வந்து நான் மூடத்தனம்னுலாம் சொல்லி அது ஒன்றும் இல்லை, அவங்கவுங்களுக்கு இன்றைக்கி தெரியுது.
ம். ம். ம்.
அறிவியல் படித்தவங்க என்னப்பா, எனக்கு தெரிஞ்சு இன்ஜினியர் can postpone, doctor எனக்கு தெரிஞ்சு எந்த டாக்டர்களும் நான் ராகு காலம் பண்ண மாட்டேன்னு அவங்க சொல்கிறது இல்லை அப்படிங்கிறது தான்.
ம். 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 அதான், அதான்.
அதனால் அதை வயசானவங்க இப்போ எங்கள் பாட்டி சொன்னாங்க, அவங்க மனம் நோகாத மாதிரி நடந்துக்கிட்டேன்.
ம்.
இப்போ நானுமே அன்னைக்கு ஞாபகம் இருந்தால் இந்த முடியும்னா செய்கிறேன், இல்லாட்டி நான் என்ன பல சமயங்களில் காலையில் வாரம் என்னோடய வாரமே ராகு காலத்தில் தான் தொடங்குறேன் நான்.
ம். ஆமா. கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம்.
அதனால் அதில் ஒன்றும்
நல்ல நல்ல விஷயங்கள பூரா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆ இப்ப இவர்ட்ட கேட்க கேட்க எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, எத்தனையோ ச அறிவியல் பற்றிய செய்திகள், கருத்துக்கள் எல்லாத்தையும் புதுசா சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் சுஜாதாட்ட சொன்ன ஒரு விஷயத்தோட இந்த வாரம் நம்ம முடிச்சுக்கலாம். இன்னி தொடரும். என்ன கேட்டேன் அப்படின்னா, அவர் வந்து ஆழ்வார்களை பற்றி வாரம் ஒரு பாசுரம்னு எழுதுவார். ஒரு பக்கம் என்ன எழுதுவார்னா, கம்ப்யூட்டரை பற்றி, கணினியை பற்றி எழுதுவார். நான் எனக்கு அவர் நல்ல குரு. அவர்கிட்ட நான் அவர் நான் கேட்டேன், ஒரு பக்கம் பார்த்தா கடவுளை நம்பியோ நம்பிக்கையோட பாசுரங்களை மெய்யுருக சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா அறிவியலில் சொல்கிறப்ப கடவுளாவது ஒன்றாவது அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுரையில் வருது. இப்போ நீங்கள் கடவுளை நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவர் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு, நான் வளர்ந்த முறையப்படி பார்த்தா என்னுடைய நினைவுகளில் பாசுரமும் மற்றவையும் இறைவனும் உலகமும் எனக்கு போதிக்கப்பட்ட விஷயங்கள், நான் அதில் தான் வளர்ந்தேன். நான் படிக்க வந்த பிறகு பார்த்தா அறிவியல் எனக்கு ஒரு புதிய வழியை காட்டுச்சு. நான் இந்த வழியை இதுதான் ஏற்றுக்கிருவேன்னோ, அந்த வழியை ஏற்றுக்கிற மாட்டேன்னோ, இது முட்டாத்தனம், அது அறிவாளி ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு நான் நினைக்கிறதில்ல. எனக்கு என்னை பொறுத்த மட்டும் நான் இதையும் ஏற்றுக்கொள்வேன், அதையும் ஏற்றுக்கொள்வேன், ரெண்டுலேயும் நான் பேலன்ஸ் பண்ணிகிட்டே என்னுடைய வாழ்க்கையை ஓட்டுவேன் அப்படின்னு. இதே தான் நான் எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன்ட்ட கேட்டேன், இவ்வளோ பேசுகிறீங்களா, இப்போ கடவுள் இல்லைங்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் ரொம்ப சிம்பிளாக சொன்னார், இல்லைன்னு சொல்ல தம்பி, இருந்தால் நல்லதுன்னார். இதைத்தான் நீங்கள் என் நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் தசாவதாரத்தில் சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அறிவியல் செய்திகளில் நம்ம வந்து கேட்க கேட்க நமக்கு வந்து ஒவ்வொன்றா புதுசு புதுசாக தோணத்தான் செய்யும். கேட்க நான் இருக்கேன், சொல்ல சார் இருக்கார், பார்க்க நீங்கள் இருக்கீங்க. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.